Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாங்க இன்றைக்கி லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி லஞ்சு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார், கீரை பொரியல். எப்பவும் போல் நம்ம பருப்பில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு விசில் வரட்டும், நம்ம அதுக்குள்ளே காய்கறி அரிஞ்சு வச்சுக்கலாம். இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார். வெண்டைக்காயை வந்து நான் பாயில் பண்ணிவிட்டு குழம்புல போட போகிறேன். எண்ணெயில் போட்டு வதக்கல. நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயை குறைச்சிக்கலாம். நம்ம குழம்புக்கு தாளிக்காமலாம் இருக்க போகிறதில்ல, எண்ணெய் ஊற்றி தாளிக்க தான் வரும். அதிலே போட்டு வதக்கிட்டாலும் வதக்கிக்கலாம். நான் வந்து பாயில் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பாயில் பண்ணிக்கிறேன். வெண்டைக்காயை கட் பண்ணிவிட்டு நம்ம இட்லியை வைக்கிற மாதிரி கீழே கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு மேலே இருக்கிற தட்டில் இந்த வெண்டைக்காயெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வெண்டைக்காயை போட்டு ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி 1 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும், பாதி அளவுக்கு வெந்துடும். மிச்சம் பாதி நம்ம பருப்போடு சேர்த்து வேக வைக்கும் போது நல்லா டேஸ்ட் வந்துடும். நம்ம வந்து வெண்டைக்காய் சாம்பாருக்கு கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த பாயில் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ அதையும் நம்ம ஒரு தடவை போட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த தாளிச்சதோடு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பச்சையாக போட்டோம்னா அதிக நேரம் வதக்குற மாதிரி இருக்கும். இது நம்ம பாயில் பண்ணிட்டதுனால சும்மா ரெண்டே ரெண்டு தடவை கிளறி விட்டால் போதும். இப்போ பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கரண்டி எடுத்து நம்ம லேசாக அப்படி மசிச்சு விட்டாலே நல்லா மசிஞ்சிடும். இப்போ நம்ம அரிசி கழுவுனா கழனின்னு சொல்லுவாங்க, அந்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கும். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு கிளறி விட்டுட்டு ஒரு இட்லி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதில் ஓட்டை ஓட்டையாக இருக்கிறதுனால ஆவி இது மேலே வழியாக போயிடும், குழம்பும் பொங்காது, காயும் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம குக்கரில் மசிச்சு வச்சிருந்தா பருப்பை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் இந்த பருப்போடு சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம இட்லி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திரும்பவும் 2 கொதி வந்த உடனே இப்போ நம்ம தேவையான அளவுக்கு புளி எடுத்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிட்டு 2 கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், கம கம கமன்னு வாசம் வருது. மணக்க மணக்க நமக்கு வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் பாருங்கள், உண்மையிலே எவ்வளோ ஒரு கலராக எவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அதுக்கு காரணம் என்னோட மிளகாத்தூள் தான். லிங்க் தர செக் பண்ணி பாருங்கள். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம 2 பிஞ்ச் 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இறக்கி வச்ச பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டா நமக்கு சாம்பார் ரெடி. இப்போ குழம்பு மூடி வச்சுட்டு கீரை பொரியலுக்கு நம்ம 1 ஸ்பூன் பாசிப்பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பு ஒரு 3/4 பதம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த கீரையை நல்லா கழுவிட்டு, மண் இருக்கும் அதனால் 1க்கு 2 முறை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி பொடி பொடியாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்கவே கூடாது. பருப்புலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அது கூட இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்த பிறகு கீரை போட்டாலும் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. கீரையில் இருக்கிற தண்ணியே போதும். அப்புறம் நம்ம கீரைக்கு உப்பு சேர்ப்போம் இல்லையா, அதுவே போதும். நான் வந்து கீரைக்கு உப்பு சேர்க்க மறந்துட்டேன். உப்பு இப்போ சேர்த்துக்கிட்டு நம்ம கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். உப்பு மட்டும் நம்ம பாதி அளவுக்கு தான் போடணும். ஏன்னா கீரை வந்து கொஞ்சம் ஒரு வேக்காடு வந்தோடனே பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு சுண்டிடும். ஸோ பாதி போட்டால் நமக்கு அது சரியாக இருக்கும். இப்போ கீரை வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் கீரையில் உப்பு சேர்த்தேன்னா திரும்பவும் அந்த தண்ணி விட்டு அது கீரை வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நம்ம வெங்காயம் வதக்குறோம் இல்லையா, அதில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கீரையில் போட மறந்துட்டதுனால நான் வெங்காயத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ பக்கத்து ஸ்டவ்வில் நம்ம கீரைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். குட்டி வானல் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கீரையில் உப்பு போடல இல்லையா, அந்த உப்பை இதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அதை எடுத்து கீரையில் கொட்டிக்கணும். இப்போ நம்ம தாளித்ததை கீரையில் சேர்த்து கிளறி விட்டு இறக்கணும்னா நமக்கு கீரை பொரியல் ரெடி ஆகிடும். இதில் ஃபைனலாக நம்ம தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா நமக்கு அருமையான கீரை பொரியல் ரெடி. சாதம் வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம அதையும் வடிச்சிட்டோம்னா நமக்கு லஞ்ச் ரெடி ஆகிடும். இப்போ பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். இப்போ சுட சுட சாதம் போட்டுக்கலாம். மணக்க மணக்க சாம்பார் ஊற்றிக்கலாம். ஒரு சத்துமிக்க அருமையான கீரை பொரியல் அதையும் நம்ம வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம சாப்பாடு ரைஸை விட நம்ம மற்ற பொரியல், சாம்பாரில் இருக்கிற காய் இதெல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். கொஞ்ச நாளாக நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சாப்பாட்டுக்கு இடையில குடிக்க சால்ட்டு போட்ட லெமன். இப்போ சூப்பர் லஞ்ச் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.